அதாவது வந்து இது மாங்காய் பார்த்ததுமே சரியான புடிப்பாயிடுச்சா. அப்ப மாங்காய் சாப்பிடணும்னு காயிட்ட கேட்டதும் காய் வந்து இலவசம் வாங்கி தரீங்களா காசு கொடுத்து வாங்கி தரீங்களா?
ஓசி என்ன நீங்கள் சாப்பிடுவீங்க. பிறகு என்ன அது இலவசம்?
இல்ல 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 இல்ல, நான் உங்க வீட்டை வந்து விருந்தாளியா வந்திருக்கேன்.
காசு
அப்ப அதனாலதான் கேக்குறேன், இலவசமா வாங்கி தரீங்களா காசு கொடுத்து வாங்கி தரீங்களான்னு சொல்லி.
இல்ல, காசு தர மாட்டேன், நீ தான் கொடுக்கணும். ஓகேவா?
ஐயோ கையில ஒரு ஒத்த பைசா காசே கொண்டு வரலையா, மாட்டி ஐயோ வட்டி இருக்காங்களே.
எவ்வளவு ஆண்டி?
90 ரூபா.
90 ரூபா. வடிவா வெட்டுங்க, வடிவா வெட்டுங்க. காசு உங்கள்கிட்ட வாங்குங்க.
இல்ல இல்ல அவாட்ட வாங்க, உங்க ஊருக்காரர் தான் வச்சுக்கோங்க அவளே.
சரி, ஓகே. இந்த கடையில இருக்கிற எல்லாம் பாத்துட்டு அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு சொல்லக்கூடாது.
ஆமா, எனக்கு எல்லாத்தையும் பார்த்ததுமே ஆசையா இருக்கு, எல்லாம் வாங்கிட்டாங்க. ஐயோ பெருசா கடையே வாங்கிட்டாங்க.
அதுக்கு நீ காசு கொண்டு வந்திருக்கணும்.
என்னடி நான் விருந்தாளி.
அன்றைக்கு இல்ல பழமா இருந்தது நன்றி தாங்க. மாங்காய் வேணுமோடு சும்மா கேட்டா அதுக்கு ஓமடி சொல்றத நீ.
சரி அந்த இதெல்லாம் வாங்கி தர மாட்டியா?
எது தொப்பியா?
இந்த டபி இது அது.
நீ என்ன குழந்தை பிள்ளையா?
நான் சின்ன பிள்ளை தான், தெரியும் தானே.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீ சின்ன பிள்ளை?
இப்ப ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு எத்தனை வருஷம் சும்மா போடுங்க, பார்க்க தெரியல சின்ன பிள்ளைன்னு.
வயசு சொல்ல மாட்டீங்க.
இல்ல சொல்ல மாட்டேன்.
ஓகே, அஞ்சு பேர் 90s kids விளையாடுறது எப்படி வந்து
ஆமா இல்ல, சின்ன வயசுல விளையாடுற விஷயம் இது. என்ன இது? அந்த ஊதி விளையாடுறது தானே.
ஊதி விளையாடுறது பபிள்ஸ். இதுக்குள்ள டொஃபி வருமல்லோ?
இல்ல இல்ல இல்ல.
முறுக்கு இருக்கு. வீடியோலாம் நீ கணக்க கதைச்சு வச்சிருக்கிற, நான் எடிட் பண்ணி தான் போடுவேன். சரியா?
சரி ஓகே.
சரி, அப்ப மாங்காய போயிட்டு சாப்பிடக்கல எடுப்பேன் வீடியோ.
சரி நாங்க இப்ப கடற்கரைக்கு போக போறோம். கடற்கரையில போயிட்டு மாங்காய் சாப்பிட போறோம். பாக்கலாம். மாங்காய் செம்ம டேஸ்டா இருக்கா? நான் தூள் பத்தாது, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூள் போடுங்கன்னு சொல்லி தூளை திரும்ப வாங்குறேன். ஐயா தூள் என்ன உரைக்கணுமப்பா, மாங்காய் உரைக்கணும்.
1 கிலோ தூளை அள்ளி போட்டு விடுங்க. சரியா? 90 ரூபான்னு சொன்னாங்க. 10 ரூபா உனக்கு என்ன வேணும்? இதா
இந்த வெள்ளைய வேண்டு, வெள்ளை டொபிய வேண்டு. முறுக்கு என்ன விலை?
இருக்கிறதே 10 ரூபா மிச்சம். இதுல முறுக்கு, அந்த வெள்ளை கலர் டாபி, இந்த காத்து பறக்கிற இது வேற சொல்லு, வேற என்ன கடை மொத்தம்.
கடை மொத்தம்
சரி,
எவ்வளவு வெள்ளை டொபி?
2 ரூபா.
பரவாயில்ல போடுங்க. அஞ்சு
இந்த டொஃபி முதல் வந்து
ஒரு ரூபா அம்பையா அம்பையா
அம்பையம். என்னடி அது அம்பையம்?
ஒரு வாழ அரை பங்கு அம்பையம்.
அது அம்பையம் கிடையாது, 50 சதம். சரி, என்ன சொல்லு?
50 சதம் சதம்.
50. இந்த டொஃபி வந்து 50 சதம். எந்த ஊர்ல அம்பையம் சொல்லுவாங்க? நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கும். காய் கொடுக்க மாட்டேனே.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தானே, எனக்கு வைக்காம சாப்பிடாம சாப்பிடாத. சரியா? வீடியோ எடுக்கிறாள் தானே, கதைச்சு கதைச்சு வீடியோ கண்டென்ட். சரியா? சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க. ஏன் நீங்க இப்படி சொல்றீங்க?
சரி, அதாவது வந்து நாங்க இப்ப அப்படியே மாங்காயை வாங்கிட்டு கடற்கரை ஓரமா அப்படியே வந்துட்டோமா, அப்படியே மாங்காய் சாப்பிட்டு வரோம். எப்படி இந்த காய் கொஞ்சம் வாங்கணும் என்ன பிளான்.
நான் வீடியோ எடுக்கிறேன் தானே,
டான்ஸ் ஆட்டம் ஆட்டு
காயு தானே, காயு சாஃப்டா இருப்பான்னு நினைக்காத. நான் கொஞ்சம் ரகடான காயு. தூள் தொடச்சு போடுது எனக்கு, தூளோட சாப்பிட்டு ஒரு மாதிரி இல்ல. காற்றுக்கு கண்ணுக்குள்ள தூள் பறக்குது. ஒரு வீடியோ எடுக்கிறேனே டீசென்ட்லி. ஆ அதெல்லாம் கிடையாதுன்னா இந்த ஃப்ரெண்டோட மட்டும் எங்கேயும் போகக்கூடாது. கேமரா ஆன்ல இருக்கும் போதேன்னு சொல்லுங்க பாப்போம். அசிங்கப்படுத்தி விட்டுட்டு வாங்க.
காயு பாரு காயு, இந்த கொடுமையை யார்கிட்ட சொல்லு? நான் எல்லாம் சிங்கிளா சி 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 அஜிஜோ, யாரோ ஒரு பையனோட நடக்க வேண்டியது உன் கூடயெல்லாம் நடக்க வச்சுட்டானே இந்த ஆண்டவன். அதுவும் இந்த கடற்கரையில என்னால முடியல முடியல. எங்க போய் சொல்லி ஆள பேசாம இந்த கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்க போறேன்.
போய் சாவு, போய் சாவு. என்னோட நடக்கிறதுக்கு நீ கொடுத்து வைக்கணும் தெரியுமா உனக்கு? அது முதல்
நீ வந்து சொன்னிய பாரு, போய் சாகு, நீ போய் சாகு, நீ செத்து உயிரோட இருந்து என்னத்தை கிழிச்ச அந்த மாதிரி இருக்கு.
பொறு பொறு, கால் வடிவா இருக்கணும் முதல் பாப்பம் பொறுவாரு. ஓகே, அங்க பாரு, ஒரு டவர் தெரியுதா உனக்கு?
ஆமா, இங்கே தெரியுது. அங்கிட்டு தெரியுது, தெரியுது தெரியுது, நல்லா இருக்குது. இதுதான் டவரா?
இதான் டவர்.
அச்சோ, இதெல்லாம் தெரியாம போச்சு. நம்ம காய் கூட வாரதுனால சில நல்ல விஷயங்களையும் உலகத்துக்கு தேவையான விஷயங்களையும் கத்துக்கிறேன். Thank you so மச்மா.
இப்படி எல்லாம் நீ கதைக்க இத இந்த வீடியோ பாக்குறவ என்ன நினைப்பேன்னு சொல்லு பாப்போம்.
ஆமா, என்ன அச்சோ, இல்ல இல்ல, இந்த வீடியோ பாக்குறதா எனக்கெல்லாம் இவ்வளவு சந்தோஷமா நினைப்பா.
நான் சொல்லி கொடுத்து கதைக்கிற மாதிரியே சொல்லுவாங்க.
சந்தோஷம்.
அடி போன்ல சார்ஜ் இல்லடி, ஓஃப் ஆ போகுதடி.
அச்சோ ஐயோ.